இது ஃப்ரைடே ஈவினிங் எடுத்த விலாக். ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock மேலே இருக்கும். நாங்கள் வந்து தேனிக்கு தான் வந்திருக்கோம், ஒரு சின்ன பர்சனல் வேலையாக. சரி, ஈவினிங் போல் இது வரைக்கும் நான் இங்கே வந்து ஒரு 10 இயர்ஸ் மேலே ஆச்சு பிசிப்பட்டிக்கு வந்து தேனியில். ஐர மீன் விற்று வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தோம். ரொம்ப ரேராக தான் இது கிடைக்கும். ரேட்டுமே 1500க்கு மேலே. நான் அப்படியே வாங்கியாச்சு. வாங்கி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில், மண் பாத்திரத்தில் போட்டு பால் ஊற்றிடணும். கொஞ்சோன்னு ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கல் உப்பு போடுறப்ப நல்லா சட சடன்னு அது உள்ளே அதுக்கு எரியும் போல் தெறிக்கும். இந்த மாதிரி நல்லா உரசணும். 4-5 தடவை இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கழுவி கழுவி உப்பு போட்டு உப்பு போட்டு உரசணும். ஒரு 4 to 5 times இந்த மாதிரி நல்லா உரசுனா உங்களுக்கு கலர் சேஞ்ச் சூப்பராக தெரியும். அண்ட் மண்ணெல்லாம் வந்து அது ஒருவேளை மண்ணெல்லாம் எது சாப்பிட்டுச்சுன்னா அதெல்லாம் கக்கி லாஸ்ட்டில் அதெல்லாம் வெறும் மண்ணாகவும் வரும் இது. அதனால தான் வந்து நிறையா டைம் இது நல்லா உரச உரச அந்த தொலி எல்லாமே நல்லா சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நல்லா வடிகட்டுற மாதிரி வச்சிடணும். திரும்ப நாங்கள் அம்மா ஒரு 4 to 5 times நல்லா இந்த மாதிரி தான் வந்து நல்லா சுரண்டிக்கிட்டே இருக்கணும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு, சளிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறப்ப வந்து அந்த தொலியை எடுத்துகிட்டு கொடுங்க. அண்ட் இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், புளி எல்லாம் ஊற வச்சாச்சு, உரிச்சு ரெடியாக வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு தேங்காய்ச்சல் சீரகத்தை போட்டு நல்லா வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி பழத்தை கையிலே நல்லா மசிச்சு அந்த சக்கையை மட்டும் எடுத்து சின்ன வெங்காயம் அரைச்சது கூட சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அண்ட் தாளிப்புக்கு வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் மசால் பார்த்தோம் அப்படின்னா வீட்டு மிளகா மசால் தூள் தான் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருந்தோம், அது வந்து ஆட் பண்ணணும். கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுக்க புளியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா நல்லெண்ணெய் ஊற்றணும். குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் இருந்தால் தாராளமாக அந்த குழம்ப தண்ணியாக வச்சோடு குடிக்க வைக்கலாம். முன்னாடியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்ப சளி பிடிச்சி அந்த மாதிரி தான் செய்வாங்க. முன்னாடியெல்லாம் அடிக்கடி கிடைக்கும், இப்போல்லாம் ரொம்ப ரேர், இந்த மீனே கிடைக்க மாட்டுது. இது வந்து சம்டைம்ஸ் சீசனில் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கார்த்திகை மாதம்லாம் கிடைக்கும் இந்த மீன். இது எங்கள் ஊர் சைட் மதுரை, தேனி இந்த பக்கம் வந்து இந்த மீன் வந்து ஃபேமஸ். வெளியில் இருக்கவங்க நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்களா இல்லையான்னு சொல்லி கண்டிப்பாக மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் தர்ஷன் லாஸ்ட்டாக ஃபைனலாக டேஸ்ட் பார்த்துட்டு சூப்பர் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நம்ம குழம்புல மீனை போடுறதுக்கு முன்னாடி மீனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி குழம்பு கொதிச்சோடனே வந்து மீனை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி தான் குழம்புல அப்படியே வெந்துடும். வெந்தோடனே அப்படியே இறக்கிருங்க. ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சா ஒரு மாதிரி பிஞ்சு பிஞ்சு போயிடும் மீன். ஏன்னா குட்டி குட்டி மீனாக இருக்கிறனால. ரொம்ப ரொம்ப நல்லது மீன். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப அந்த மேலே இருக்கிறத மட்டும் பிச்சு கொடுங்க, முள்ளை எடுத்துட்டு. அவங்களுக்குமே ரொம்ப நல்லது, கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye bye.